அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படுகின்ற சக்தி வாய்ந்த ஒரு பதிவு. நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம போய் சரணடைகிறது சாட்சாத் முருகப்பெருமானை தான். ஏன்னா இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமே நம்முடைய முருகன் தான். உங்களுக்கு வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனை, இந்த விஷயம் அந்த விஷயம் அப்படி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்க கண்டிப்பாக முருகப்பெருமானை மட்டும் தொடர்ந்து வழிபட்டு பாருங்கள். குடும்பமானது நல்ல ஒரு முன்னேற்றம் சுபிக்ஷம் அடையுங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த முருகப்பெருமானுடைய ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும், ஒரு சின்ன கடையோ ஒரு பெரிய கடையோ எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் செய்யக்கூடிய தொழிலில் நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வேணும், நல்ல ஒரு லாபம் கிடைக்கணும். ஏதாவது ஒரு தடங்கள் இருக்குது, இல்லை புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த அந்த தடங்களைகள் வந்து நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய இந்த அற்புதமான ஒரு வழிபாட்டை மட்டும் உங்கள் வீட்டில் நீங்கள் எளிமையான ஆறு நாட்கள் மட்டும் செஞ்சாலே போதுங்க. இந்த ஆறு நாள் முருகப்பெருமானுடைய வழிபாடு கண்டிப்பாக தொழிலில் அமோகமான வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம் கண்டிப்பாக முருகப்பெருமானே நமக்கு அமைச்சு கொடுத்துருவார். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பேர் வந்து ஆஃபீஸ் போகிறவங்களா இருப்பாங்க, சிலர் சொந்தமான தொழில் வச்சுருப்பாங்க. அப்படி எந்த தொழிலாக இருந்தாலும் சிறப்பாக பரவாயில்லங்க. நிறைய பேர் வீட்டிலேயே வச்சு கூட அந்த ஹோம் என்டர்பிரினர் மாதிரி வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அப்படி சின்ன கடையோ பெரிய கடையோ எப்படிப்பட்ட கடை எப்படிப்பட்ட தொழில் எதுவாக இருந்தாலும் அந்த தொழிலுங்கிறது வந்து நமக்கு நல்ல சிறப்பாக இருக்கணும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்கணும். ஏன்னா எந்த ஒரு தொழிலாக இருந்தாலுமே கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்க தான் செய்யும். சில நேரம் நல்லா ஓடும், சில நேரம் நம்ம கடைகள் அவ்வளோ ஓடாது. அப்படி சில நேரம் நிறைய தடைகளாக இருக்கும். அப்படி தடைகள்லாம் ஏற்பட்டு நமக்கு பிஸ்னஸ் கொஞ்சம் டவுன் ஆகிறப்ப ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து குடும்பத்துக்கு தான் பாதிப்பு. ஏன்னா வருமானங்கள் கம்மியாகிறப்ப குடும்பத்தில் இருக்க எல்லாருமே பாதிப்பாகிறாங்க. அப்படி நம்ம செய்யக்கூடிய தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம், வெற்றி, அந்த தடைகள் எல்லாம் போகணும், நல்ல லாபம் கிடைப்பதற்காக நீங்கள் அற்புதமான முருகப்பெருமானுடைய இந்த ஆறு நாள் வழிபாட்டை உங்கள் வீட்டிலே நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இதற்காக கோவிலுக்கெல்லாம் போக தேவையில்லை. நம்முடைய வீடுகளில் முருகப்பெருமானை வேண்டி நீங்கள் செய்யக்கூடிய தொழில் நன்றாக இருக்கணும்னு சொல்லி வேண்டி இந்த ஒரு வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக முருகனுடைய அருளாலே எல்லாமே ரொம்ப அமோகமாக இருக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு விஷயத்தை தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க.
முருகப்பெருமான் எப்பயுமே ஆறு முகங்களை கொண்டவர். அதனால தான் ஆறுமுக பெருமான் சொல்கிறோம். அப்படிப்பட்ட ஆறு முகங்களை நம்ம வந்து சாட்சாத் நம்ம வழிபடுறப்ப நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த ஆறு முகங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சத்யோ ஜாதம், வாமதேவம், அகோரம், தற்புருடம், அதாவது தற்புருஷ முகம்னு சொல்லுவாங்க, ஈசானம், அதோமுகம் அப்படின்னு ஆறு முகங்கள் கொண்டவர் தான் ஆறுமுக பெருமான். நம்ம முருகப்பெருமானுடைய இந்த ஆறு முகங்கள் கொண்ட உங்ககிட்ட படம் இருக்குன்னா நீங்கள் அந்த படத்தை வந்து உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வச்சு இந்த வழிபாட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி படங்கள் எங்ககிட்ட ஆறுமுக பெருமான் கடம் படம் இல்லைம்மா, வேறு ஏதாவது நமக்கு திருச்செந்தூர் இருக்கலாம், இல்லை திருத்தணி இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது சுவாமி படம் இருக்குன்னா தாராளமாக அந்த படத்தை எந்த படம் இருக்கோ அந்த படத்தை நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுட்டு நீங்கள் எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதான். தனியாக பலகை இருந்ததுன்னா வைக்கலாம், இல்லாட்டி சுவாமி ரூம்லேயே நீங்கள் தொடச்சி அப்படி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம என்ன செய்யணும் பூஜை அறையில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மொத்தம் ஆறு நாள் பூஜைங்க. இந்த ஆறு முகங்களை கொண்ட திருவுருவ அந்த சுவாமி படத்துக்கு முன்னாடி நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறு வகையான பழ வகைகள், ஆறு வகையான பூக்கள், ஆறு வகையான அந்த வெத்தலை பாக்கு இருக்குது பார்த்தீங்களா, வாழைப்பழம், அந்த வெத்தலை பாக்கு, பழம், தாம்பூலம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதுவும் ஆறு. அப்படி எல்லாமே ஆறு. அதாவது ஒவ்வொரு முகத்துக்கும் ஒவ்வொரு இது, அதுதான் கணக்கு. ஒரு முகத்துக்கு ஒரு பழம்னா அந்த பழம் இது வந்து ஒரு பூ இருக்கணும், பழம் இருக்கணும், ஒரு வெத்தலை பாக்கு தாம்பூலம் இருக்கணும். அப்படி ஆறு முகத்துக்கும் இப்படி மொத்தமாக எல்லாமே நீங்கள் செட்டாக மூணு தாம்பூலம் தாம்பூலத்தட்டில் மாதிரி நீங்கள் ரெடியாக கொண்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சிடணும். அவ்வளோதான். அப்படிப்பட்ட ஆறு முகங்களை நல்லா மனசார வேண்டி பூஜை அறையில் ஒரு தீபம் ஃபஸ்ட்டு ஏற்றிருங்க. நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு, இல்லை எங்களுக்கு வந்து நாங்கள் ஷட்கோண கோலம் போடலாமா, ஆறு தீபங்கள் நீங்கள் ஏற்றலாமான்னா தாராளமாக ஏற்றலாம். வெற்றிலை தீபம் போடுறதுனா போட்டுக்கலாம், இல்லாட்டி ஆறு அந்த கோலம் போட்டுட்டு அதற்கு மேலே ஆறு தீபங்கள் வச்சு ஏற்றுறதும் விசேஷம். ஆனால் ஒரு தீபம் இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் உங்கள் பூஜை அறையில் நம்ம ஒரு தீபம் ஒன்று ஏற்றிருப்போம். மனசார நீங்கள் வேண்டிக்கிறீங்க. வேண்டிட்டு ஆறுமுகனை நல்லா வேண்டி முதல்ல முதல் முகம் சத்யோஜாதம் அப்படின்னு சொல்கிறீங்க. சொல்லிட்டு மல்லிகைப்பூ எடுத்துட்டு ஓம் முருகா அப்படிங்கிற ஒரு பெயரால் பதினோரு முறை நீங்கள் அந்த உதிரி மல்லிகைப்பூ புஷ்பம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பதினோரு முறை நீங்கள் அந்த ஒரு முகத்தை அந்த சத்யோஜாதம்ங்கிற முகத்தை நினச்சிட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். அடுத்ததாக ரெண்டாவது முகம், ரெண்டாவது முகம் வாமதேவம். நீங்கள் வாமதேவம் அப்படின்னு அந்த பெயரை ஒரு தடவை உச்சரிக்கிறீங்க. அதுக்கப்புறமேட்டு செகண்ட் அந்த முகத்துக்கு அர்ச்சனை பண்ணுறது துளசி இலைகள். நீங்கள் பச்சை துளசி, கருந்துளசி, எந்த துளசியாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. துளசி இலைகளை எடுத்துட்டு ஓ முருகா அப்படின்னு சொல்லிட்டு பதினோரு முறை நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். அவ்வளோதான். அடுத்தது ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாமதேவம்ங்கிற பெயர் வந்து விஷ்ணுவுடைய அம்சம் கொண்ட பெயர். அதனால தான் நம்ம துளசியால் நம்ம அர்ச்சனை பண்ணுறோம்.
மூன்றாவதாக அகோரம் அப்படிங்கிற பெயரை சொல்கிறோம். அதாவது அகோரம் அப்படின்னு சொல்லிட்டு அரளிப்பூ எடுத்துட்டு ஓ முருகா அப்படிங்கிற மந்திரத்தை பதினோரு முறை ஒவ்வொரு புஷ்பமும் அந்த அரளிப்பூவை ஒவ்வொரு பூவாக அந்த மூன்றாவது முகத்தை மனசில் நினச்சிட்டு ஓ முருகா ஓ முருகா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அரளிப்பூவால் சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுறீங்க. ஏன்னா இந்த ஒரு பெயர் வந்து அசுரர்களை கொண்ட அசுரன் முகம், அதனால தான் அகோர முகம், அதனால தான் அகோரம்னு பெயர் வந்தது. அடுத்தது நான்காவது முகம். நான்காவதாக உள்ள முகம் என்னன்னு கேட்டிங்கன்னா தத்புருஷ முகம். அப்போ தத்புருஷ முகம் அப்படின்னு அந்த பெயரை நீங்கள் சொல்லிட்டு வாசனை உள்ள ஏதாவது ஒரு பூக்கள் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். மல்ல நம்ம வந்து ரோஸ் எடுத்துக்கலாம், உங்கள் கையில் செம்பருத்தி இருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் நல்ல வாசனையான முல்லைப்பூ எடுத்துக்கலாம். அது மாதிரி என்ன பூக்கள் வாசனையான பூக்கள் இருக்கோ அதை வச்சுட்டு ஓம் முருகா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணணும். பதினோரு முறை நம்ம சொல்லணும். இப்படி இந்த முகம் எதுனாலும் கேட்டிங்கன்னா ரொம்ப வந்து சாந்த ஸ்வரூபம் இந்த ஒரு தத்புருஷ முகம்ங்கிறது. அடுத்தது ஐந்தாவதாக உள்ள முகம் ஈசானம். அப்போ ஈசானம் அப்படின்னு சொல்லிட்டு வில்வத்தால் ஓ முருகா அப்படின்னு பதினோரு முறை நம்ம அர்ச்சனை பண்ணணும். இந்த முகமானது நமக்கு சிவபெருமானுடைய முகமாக கூறப்படுகிறது. கடைசியில் உள்ளது ஆறாவதாக சொல்லப்படக்கூடிய அதோ முகம். அப்போ அதோ முகம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கையில் என்னென்ன மொத்தம் அஞ்சு முகத்துக்கு பூ வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த எல்லா புஷ்பத்தையும் அப்படியே ஒரு சேர கையில் எடுத்துட்டு ஓ முருகா சரணம் அப்படின்னு பதினோரு முறை அந்த கையில் இருக்கக்கூடிய எல்லா பூவாலையும் நம்ம அர்ச்சனை பண்ணணும். இந்த அர்ச்சனைகள் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு சுவாமிக்கு ஏதாவது ஒரு நிவேத்தியம் நம்ம வச்சுருப்போம். உங்களுக்கு வாய்ப்பு நல்லபடியாக வசதி இருக்குது அப்படிங்கிறவங்க ஆறு க ஏதாவது வைக்கலாம், ஆறு பிரசாதம் ஏதாவது, இந்த கலவை சாதம் வைக்கலாம், சக்கரை பொங்கல் வைக்கலாம், வெண்பொங்கல், அப்படி என்ன முடியுதோ வைக்கலாம். அப்படி இல்லாதவங்க எளிமையான ஏதாவது ஒரு பிரசாதம் நம்ம வச்சுருப்போம் பார்த்திங்களா, அந்த பிரசாதத்தெல்லாம் நம்ம சுவாமி கிட்ட வச்சுட்டு நம்ம தீபதூப ஆராதனைகள்லாம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு பூஜையை வந்து நீங்கள் முடிச்சுக்கலாம். இப்படி நம்ம ஆறு நாட்களும் தொடர்ந்து நம்ம இது மாதிரி நம்ம வேண்டிட்டு வரப்ப நம்ம மனசில் முருகப்பெருமானே மனசில் ஆத்மார்த்தமாக நினச்சி நம்ம இந்த பூஜைகள் பண்ணுறப்ப கண்டிப்பாக டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுடைய தொழில் நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அந்த தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு லாபம், முன்னேற்றம், அதை அடைவதற்கான அந்த என்னென்னலாம் வழிகள் இருக்கோ அதை நிச்சயமாக ஆறுமுகன் நமக்கு காமிப்பார்னு ஒரு ஐதீகம் இருக்குங்க. எப்பயுமே முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் நமக்கு வந்து வெற்றி மட்டும்தாங்க கொடுக்கும். அதனால் முருகனை வேண்டி இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை ஆறு நாட்கள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எவ்வளவோ நம்ம அதல பாதாளத்தில் ஒரு நம்ம தொழில் போயிட்டுருக்கு, ரொம்ப அப்படி இழுத்து மூடுற மாதிரி இருக்குது, லாபமே இல்லை அப்படிங்கிறவங்க கூட கண்டிப்பாக ஆச்சரியப்படுற அளவுக்கு பெரிய அளவில் பெரிய பிஸ்னஸ் ஆளாக ஆகலாம். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த முருகனுடைய இந்த ஒரு வழிபாட்டை நிச்சயமாக நீங்கள் செய்யுங்க. இதோடு கூட உங்களுடைய கடின உழைப்பு கண்டிப்பாக முக்கியங்க. எப்பயுமே கடின உழைப்பு, விடாமுயற்சி, இறை வழிபாடு, இந்த மூணும் சேர்ந்து வரப்ப நிச்சயமாக நமக்கு என்றைக்குமே வெற்றி மேல் வெற்றி தான் கிடைக்கும். அதனால் இந்த ஒரு வழிபாட்டை நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. நிச்சயம் குடும்பத்துக்கு நல்லதே நடக்குங்க.
நம்முடைய முருகப்பெருமானை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ ஓம் சரவணபவ அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கொடுங்க. அப்போ தான் பார்க்குற மற்றவங்களுக்கும் நல்ல ஒரு உந்துதலாக தூண்டுதலாக கண்டிப்பாக இருக்குங்க. இந்த இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. இந்த பதிவில் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நாங்களும் உங்களுக்கு உடனுக்குடனே பதில் சொல்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.